எல்லாருக்கும் வணக்கம். உங்களுடைய கேள்விகளோட ஆனந்த் சார்ட்ட உட்காந்துருக்கேன். உங்க கேள்விகளுக்கான பதிலா ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ISRAEL-IRAN போர் உச்சகட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்ற சூழ்நிலையில தொடர்ந்து பாம்பிளாஸ்ட் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம் ம்
இது இந்தியன் மார்க்கெட்ல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? வேர்ல்ட் மார்க்கெட்ல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இந்தியாவை பற்றி பேசுவோம்.
ஒரு வார் செஸ்ட் நான் கையில் இப்போ வச்சுக்கணுமா?
இந்தியாவில் வந்து விலைவாசி ஏறும். ஏன் ஏறும்னா கச்சா எண்ணெய் விலை ஏறும்.
ம். ம்.
உங்கள் பெட்ரோல் டீசல் விலையை மட்டும் ஏற்றாமல் இருக்கலாம்.
ம்.
பெயிண்ட்டு அது மாதிரி எங்கெல்லாம் க்ரூட் ஆயிலோட டெரிவேட்டிவ் யூஸ் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் விலைவாசி ஏறும்.
ம்.
ஸோ டாலரின் வேல்யூ ஏறும், ரூபாயின் வேல்யூ விழும்.
ம்.
ஸோ இந்த குக்கிங் ஆயில் இப்போ டியூட்டி கட் பண்ணாங்க. குக்கிங் ஆயிலில் டியூட்டி கட் பண்ண எஃபெக்ட்டு ரூபா இன்னும் ஒரு நாலு ரூபா விழுந்ததுன்னா போயிடும். ஸோ இந்த விலைவாசி ரூபா விலை இறங்கினதுனால இம்போர்ட்ஸோட காஸ்டெல்லாம் ஏறும் அண்டு கச்சா எண்ணெய் விலை ஏறும்.
ம்.
இந்த கோல்டோட விலை ஃப்ளாட்டாக இருக்குது, ஏறுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அண்டு அதனால் எக்ஸ்போர்ட் பண்ணுறது கஷ்டமாயிடும். ஏன்னா சீல வந்து நீங்கள் வந்து ஹோமோஸ் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோமோஸ்லேருந்து போக முடியாது.
ம்.
அந்த ரூட் பிளாக் ஆகிருக்கும்.
ம்.
ஆல்ரெடி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதே கம்மி, அதுலேயே நம்மளுக்கு ப்ரெஷர் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
ம். ஸோ இது வந்து நம்ம ஒரு வார் செஸ்ட் ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துக்கிறது பெஸ்ட் டைம்.
பாண்டில் போட்டு வர இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும். We cannot predict the market. நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாது.
ஓகே, நீங்கள் இன்னும் அடுத்த லெவல் சேஃபர் பெட்டுக்கு மூவ் ஆயிட்டீங்களா சார்?
ஆமாம், என்ன சிம்பிளாக சொல்கிறேன், நாளைக்கு காத்தால ட்ரம்ப்பு குண்டு போட்டான்னா இன்னும் மோசமாகும். ட்ரம்ப்பு இல்லை நம்ம ரெண்டு பேரும் எல்லாம் அண்ணன் தம்பி வா கட்டிப்பிடி அப்படின்னு இந்தியாவோட கட்டிப்பிடி அப்படின்னு பாகிஸ்தான் அம்மை கட்டிப்பிடி சொல்லிட்டாருனாலும் கஷ்டம்.
பார்த்தா நியூஸஸில் பார்த்தா எல்என்டிக்கு நிறைய ப்ராஜெக்ட் வந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. எல்லாமே அப்ராட் ப்ராஜெக்ட்ஸ் தான்.
ஆமாம்,
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஒன்று திராமில் இருக்கும், ரியாலில் இருக்கும் அப்படின்னு ஃபுல்லாக அப்ராட் கரன்சி தான்.
எல்லாமே டாலர் லிங்க்டு தான்.
அதான் எல்லாமே அப்ராட் கரன்சி தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்க இந்தியன் ப்ராஜெக்ட்ஸே பார்க்கலன்றதுனால அது ஒரு சூப்பர் பெட், ஒரு லாங் டேர்ம் பெட் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
எஸ், லாங் டேர்ம் பெட். ஆனால் காஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
மோர் தென் தேர்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது. Less than thirty times twenty five times கிட்ட இருந்ததுன்னா we can even think about it. ஏன்னா இதில் payment cycle long period. And இதில் இன்னொன்று வந்து வேல்யூவேஷன் பை பார்ட்ஸ் பண்ணோன்னா பண்ணல.
ம்.
மூணு லிஸ்டட் சப்சிட்ரிஸ் இருக்குது. அந்த சப்சிட்ரிக்கு இருக்கிற வேல்யூவை தனியாக வச்சுட்டு இதை கன்சிடர் பண்ணுறதுக்கு கரெக்டான வேல்யூவில் இருக்கா இல்லையாங்கிறத நான் பார்க்குறேன். That is Mindtree ஒன்று இருக்குது, எல்என்டி இன்ஜினியரிங் சர்வீசஸ் ஒன்று இருக்குது, எல்என்டி ஃபைனான்ஸ் இருக்குது.
ம். ஃபினான்ஸ்.
அதுக்கு மூணுமே லிஸ்டட் கம்பெனி. ஸோ இதோட வேல்யூவேஷன் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். ஒன்ஸ் இது தெரிஞ்சப்புறம் மீதி இருக்கிற வேல்யூவேஷனை போட்டால் கம்பெனியோட வேல்யூவேஷன் தெரிஞ்சு நம்ம வேணுமா வேணாமான்னு பார்த்துடலாம்.
ம். Okay sir. Sir, passive இன்கம்மை வச்சு நான் என்னுடைய லைஃப்பை நடத்தணும் அப்படின்னா எப்படி ஒரு ஸ்ட்ராங்கான பாசிவ் இன்கம்மை நான் உருவாக்குறது? அதுக்கு பேஸ் என்ன
இப்போ பேசிவ் இன்கமுக்கு நல்ல வழி இருக்குது.
சார்? இது இன்னும் ஓப்பனாக கேட்கணும்னா வேலை செய்யாமல் வட்டி வாங்கி நிம்மதியாக இருக்கணும்.
பட் அந்த பேசிவ் இன்கமுக்கு மூணு நாலு வழி இருக்குது.
நீங்கள் வந்து பெரிய பாடகர், நீ இளையராஜானா லைஃப் லாங் ராயல்ட்டிலேயே சாப்பிட்டுன்னு இருக்கலாம்.
ம்.
எஸ்பிபியும் சில பாட்டுகளுக்கு ராயல்ட்டி அவர் வச்சுருந்தாருன்னா லைஃப் லாங் அவர் சாப்பிட்ருக்கலாம்.
ம்.
ஸோ உங்கள் பாட்டோட ரைட்ஸ் எங்கே இருக்குது? ஸோ அது மாதிரி விஷயம். இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஆத்தர்னா புஸ்தகம் எழுதினீங்கன்னா அது வித்துண்டே இருந்ததுன்னா உங்களுக்கு கவலை கிடையாது.
ம்.
சேத்தன் பகத், சசி தரூர்லாம் அந்த கோஷ்டியில் வருவாங்க. ஸோ ஒரு நல்ல புஸ்தகம் எழுத தெரியணும், பாட்டு பாட தெரியணும். மூணாவது, நீங்கள் ஏதாவது ஒரு சயின்டிஸ்ட்டு ஒரு ஏதாவது ஒரு பேட்டண்ட்டை கண்டுபிடிச்சி பேட்டன்ட் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு ஒரு வாட்டி அந்த பேட்டண்ட்டை யூஸ் பண்ணுறச்ச உங்களுக்கு கமிஷன் கொடுத்துடணும். இது இன்னொரு ரகம்.
ம்.
நாலாவது, நீங்கள் வந்து நல்ல திறமையான சாலி, நீங்கள் உங்கள் கேரியரில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கிங் என்கேஜ்மெண்ட்ஸ்னு வரும்.
ம்.
அந்த ஸ்பீக்கிங் என்கேஜ்மெண்ட்ஸ் வந்தாலும் காசு. அஞ்சாவது, இப்போ முடியாது, உங்கள் பெற்றோர்களோ இல்லை அதுக்கும் முந்தினர்கள் எங்கேயாவது வெளில லேண்டை வாங்கி வச்சுருந்தான்னா அந்த வாடகைக்கு விட்டிங்கன்னா காசு வரும். இது அஞ்சாவது. இதெல்லாம் இல்லைன்னா பாண்டில் பணத்தை போட்டு வட்டிலாம் எடுக்கணும். இதுதான் மெத்தட்.
சார், அடுத்த கேள்வி வந்து இப்போ டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் மாதிரியான நிறுவனங்கள் எல்லாமே வந்து ஸ்பெண்ட் கட் பண்ணுங்கன்னு எங்களுடைய கிளைண்ட்டே சொல்லி எங்களை டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஐடி செக்டார்ல ஒரு ப்ரெஷரை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் மாதிரியான நிறுவனங்கள், விப்ரோ மாதிரியான நிறுவனங்கள் ஒரு கன்சிடரேஷன் ரேஞ்சுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வந்தால் பார்ப்போம். எல்லாமே இருபத்தஞ்சி இருபத்தாறு டேர்னிங்ஸ் இருக்கும், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருக்கும்.
ம்.
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கரெக்ட் ஆச்சுன்னா பண்ணலாம்.
ஓகே சார், பேட் வந்து ஃபேஸ்டு மேனர்ல ஐடிசி ஹோட்டல்ஸை விற்க போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. முதல்ல ஐடிசி, இப்போ ஐடிசி ஹோட்டல்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
பேட் அதை கம்ப்ளீட்டாக டிசோன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, ஐடிசியில் இதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அந்த ரெண்டு போர்ட் சீட் வச்சுப்போன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்களோட பெரிய ப்ராப்ளம் வித் ஐடிசியே அவங்க சிகரெட்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் மற்றதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது.
ம்.
அதனால அவங்க ஐடிசி ஹோட்டல்ஸ் தனியாக வந்ததை விற்கணும்னு பார்க்குறாங்க. விலை இரநூறுவா தான் இருக்குது.
ம்.
ஸோ இன்றைக்கி விற்றாங்கன்னா உடனே விலை இறங்கும். அதனால் அவங்க விற்காமல் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சான்ஸ் கிடச்சா விற்று பணத்தை வெளில எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா அந்த பேரண்ட் கம்பெனி நிறைய கடன் இருக்குது.
ம்.
இதை விற்று வர டாலர்ஸில் அந்த கடனை குறைக்கலான்னு பார்க்குறாங்க.
சார், க்ரூட் ஆயில் ப்ரைஸும் வந்து இப்போ ஏறக்குறைய ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இந்த ரீசெண்ட் டூ வீக்ஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கோல்டுமே பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் ஈரான் வார் ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு இரநூறு முந்நூறுரூவா வரைக்கும் ஏறி இருக்கு.
ம்
கோல்டு வந்து எதிர்பார்த்ததை விட நீங்கள் ஒரு டார்கெட் சொல்லி வச்சிருப்பீங்களா சார்? இந்த வருஷத்துக்கு நீங்கள் வச்ச target eight thousand five hundred, அது ரொம்ப ஈஸியாக கிராஸ் ஆயிடுச்சு.
ம்
நீங்கள் உங்கள் மனசில் வச்சிருக்கக்கூடிய டார்கெட்டை தாண்டி போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த நம்பர் என்ன?
எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இப்போ nine thousand three hundred plus tax.
ம்.
போருக்காகலாம் நம்ம டார்கெட் செட் பண்ண முடியாது.
ம்.
போருங்கிறது அன்எக்ஸ்பெக்டட் இவெண்ட்டு.
ம்.
நம்ம வந்து நார்மல் இதில் டார்கெட் ரீச் பண்ணதை ஈஸியாக போயிடுச்சு. சென்ட்ரல் பேங்க் ரேட்டை கட் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக இன்னும் டாலர் ப்ரெஷரில் வரும். கோல்டு இன்னும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இந்த வாட்டி இன்றைக்கி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். திஸ் ரியலாக வந்து செப்டம்பரில் தான் எதிர்பார்க்கணும்.
ஓகே சார், ஒரு பக்கம் சின்ன கார்ஸ் எதுவுமே சேல் ஆகலை அப்படின்னு மாருதி சொல்கிறாங்க.
ம்
நாங்கள் அந்த லைன் ஆஃப் ப்ரொடக்ஷனை வந்து மெயின்டைன் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மாருதி தரப்புலேருந்து சொல்கிறாங்க.
ஆமாம்
ஆனால் இன்னொரு பக்கம் மெர்சிடிஸ் பென்ஸ் வந்து நான் கஸ்டமைஸ்டு கார்ஸ் கொடுக்குறேன், என் காரோட ப்ரைஸை ரெண்டு பர்சன்ட் ஏற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய கே ஷேப் ரெக்கவரி இப்பவுமே அப்படியே தான் இருக்கா?
ஆமாம், அப்படியே தான் இருக்குது. என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் போகுது.
ம்.
பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் பிரமிட் ஸ்ட்ரக்சரும்பாங்க.
ம்.
கீழே முப்பது வயசுக்கு கீழே இருக்கிற பசங்க இருப்பாங்க, மேலே வயசான பசங்கள்லாம் போவாங்க. Both Infosys, Wipro, Tech Mahindra, T C S எல்லா இடத்துலையுமே employees below the age of thirty has fallen by fifteen to twenty percent.
ம்.
அப்படின்னா என்ன, அவங்க வந்து ஆளை சேர்க்க மாட்டேங்கிறாங்கங்கிறது தான் தெரியும். இருக்கிற ஆளை விட்டான்னா அவனாக போனால் போட்டோன்னு விட்டுறாங்க, புது ஆளை சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் டிசிஎஸில் ஒர்க் பண்ணவர் என்ன சொன்னார்னா, இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் ஸ்டாஃபை குறைக்க முடியும், அதை குறைச்சி ஏஐ போட்டு பெட்டராக ரிசல்ட் கொடுக்க முடியும் அப்படின்னார்.
ம். ம். ம்.
கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது.
ம்.
பட் ஆட்கள் போனால் அக்ரெசிவாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க.
சார், சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து கோல்டை இன்னும் வாங்கி குவிக்க போறாங்க அப்படின்னு வேர்ல்ட் கோல்ட் council சொல்லியிருக்காங்க.
வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொல்கிறாங்க டெஃபினட்டாக. ஏன்னா வந்து இந்த போருங்கிறது இன்னும் மோசமாக இருக்குது.
ம்.
ரஷ்யா சைனா வந்து என்ன ஆனாலும் டாலர் நம்ப மாட்டாங்க.
ம்.
அவங்க டெஃபினட்டாக கோல்டை குவிப்பாங்க.
இப்போ இந்த வார் சினாரியோ வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில நீங்க சொன்ன அந்த டிஃபன் காஃபி ரேஞ்சில் உள்ள வந்துகிட்டே இருக்கேன்.
ஆமாம்
ஆனா மார்க்கெட் வந்து இப்போ வார் வரும்போது கோல்டு ஏறும், மார்க்கெட் விழும்.
ஆமாம்,
அப்படி விழும்போது ஒரு லஞ்சுக்கான ஆப்ஷன் கிடைக்குமா?
இருபதாயிரத்துக்கு கீழே போட்டால் அப்புறம் நான் சொல்கிறேன்.
நிஃப்டி இருபதாயிரத்துக்கு கீழேயா சார்?
ம் ஏன்னா இப்போதைக்கு வந்து லஞ்சுக்கு நான் பார்த்த வரைக்கும் லஞ்சுக்கு வாய்ப்பே இல்லை. ம்
ஸோ மார்க்கெட் வந்து பெருசா இந்த வாருக்கு, ISRAEL-IRAN வாருக்கு பெருசா ரியாக்ட் ஆகலைன்னு புரிஞ்சுக்கலாமா?
டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளேயே தானே ஸ்டக் ஆகிருக்கு.
ம்.
ஸோ அதுலேருந்து வந்து மேலேயோ கீழேயோ போனால் தானே நம்ம எதாவது சொல்ல முடியும்.
ஓகே சார். இன்னொன்று வந்து சில்வர், சில்வர் வாங்கலாமா சில்வர் வாங்கலாமா என் முதலீட்டுக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஹிந்துஸ்தான் ஜிங்க் வந்து நாங்கள் ஒரு எழுநூறு டன் வருஷத்துக்கு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இனிமேல் வந்து பெரிய பெரிய டெக்னாலஜிஸ் வச்சு, ஸ்பெஷல் டெக்னாலஜிஸ் வச்சு ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் டன் வரைக்கும் சில்வர் பண்ண போகிறோம்.
ஆமாம், அது சொன்னால் மார்க்கெட்டில் வேல்யூ ஏறும்.
ம்.
ஏறணுன்னா அவனே ஒரு ஒன்றரை பர்சன்ட் ஸ்டேக் விற்றுட்டு போயிட்டான்.
வேதாந்தா.
ஆமாம். ஸோ நம்ம ஸ்டாக் விலை ஏற்றத்துக்கு என்ன வேணால் சொல்லலாம்.
ம்.
சில்வர் விலை ஏறி இருக்குது, பட் எவ்வளோ நாள் சஸ்டெயின் பண்ணணும்லாம் தெரியாது.
ம். பட் அது என்ன sir, they are making it. பூமியிலிருந்து தோண்டி எடுக்கிற தங்கம் மாதிரி இல்லாமல் ஸ்பெஷல் டெக்னாலஜி வச்சு நாங்கள் எழுநூறு டன்ல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு டன்.
அப்படின்னா இல்லை, ஜிங்க் ஜிங்கை ரிஃபைன் பண்ணுறது பை ப்ராடக்டாக வருது.
ம்.
அதனால தானே தவிர இது த- அதையும் பூமியிலேருந்து தான் எடுக்கணும்.
ம்.
பூமியிலேருந்து எடுத்து ஜிங்க் ப்ரொடியூஸ் பண்ணுறச்ச இது பை ப்ராடக்டாக வருது.
ம்.
அதனால தான் இது ஜாஸ்தி.
ஸோ அகைன் கோல்டுக்கு ஈக்குவலண்ட் கிடையாது அப்படிங்கிறது.
கிடையாது ஏன்னா சில்வரை ஒன்றும் என்னைக்கு ரிசர்வ் பேங்க் வந்து ஆர் சென்ட்ரல் பேங்க் வந்து அதை ரிசர்வில் கொண்டு வராங்களோ அன்றைக்கி தான் அதை கொண்டு வர முடியும் நம்ம.
இது ம். ம். Okay sir, fine. So இன்னைக்கு ஒரு செக்டார் சார், ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸுக்கு பதிலாக நம்ம ஜென்ரலாக செக்டார் செக்டாராக போயிட்டுருக்கோம்.
ம். ம்.
அதில் வந்து இன்னைக்கு இருக்கிறது metals and mining.
ம்.
Metals and மைனிங்கில் ஒரு கம்பெனி அப்படின்னா உங்களுக்கு எந்த கம்பெனி டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது?
டாடா ம- டாடா ஸ்டீல்.
எல்லாமே டாட்டா தான் சார்.
எனக்கு டாடா ஸ்டீல் வந்து ஏன்னா என்கிட்ட பதினெட்டு வய எனக்கு பதினேழு பதினெட்டு வயசுலேருந்து என்கிட்ட அந்த ஷேர் என் பேரில் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் எனக்கு டாடா ஸ்டீல் ஞாபகம் வருது.
ஆனால் நீங்கள் டாடா ஸ்டீலே இப்போ காஸ்ட்லின்னு சொல்கிறீங்களே.
ரொம்ப costly.
Okay, Tata steel okay. Metals and மைனிங்க்கு என்ன பிஇ இருக்கலாம் சார்?
லெஸ் தென் ஃபிஃப்டீன். ஏன்னா எல்லாம் நிறைய கடன் இருக்கும்.
ம்.
டாடா ஸ்டீல் ஃபிஃப்டீனுக்கு இருந்தாலே எனக்கு கடன் ஜாஸ்தின்னு ஃபீலிங்.
ம்.
பட் இந்த கம்பெனி இது இந்த லைனில் நான் எந்த கம்பெனியும் தொட மாட்டேன்.
ம்.
ஜேஎஸ்டபிள்யூ, இண்டு ஹிண்டால்கோ அண்ட் கார்மெண்ட், இவங்க தான் மூணு பெரிய பிளேயர்ஸு.
ம்.
ஜேஎஸ்டபிள்யூ மேலே எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
ம்.
ஓனர் இன்டெகிரிட்டி மேலே எனக்கு சந்தேகம்.
ம்.
வேதாந்தாக்கு வந்து பேரண்ட் லெவலில் டாலர் கணக்கில் கடன். அங்கேருந்து எல்லாத்தையும் சுரண்டி எப்படியாவது எடுத்துன்னு போய் அந்த கடனை அடைக்கணும்னு பார்க்குறான்.
ம்.
ரூபா விழ விழ அந்த கடன் வேல்யூ ஏறிட்டே போகுது.
ம்.
Outside India dollar base business அவன்கிட்ட கிடையாது.
ம்.
So Vedanta in serious trouble. J S W நிறைய ஓவர் கடன். இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் வச்சு பிளெஜ் பண்ணி தான் அந்த டியூலக்ஸ் பெயிண்ட்டை வாங்கியிருக்கிறான்.
ம்.
ஆதித்ய பிர்லா பொறுத்த வரைக்கும் நம்ம Bala sir video clearly explains what is the problem.
ம்.
அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க நான் ரெடி இல்லை.
It is Hindalco Industries.
Hindalco அதை நான் எடுக்க ரெடி இல்லை.
ம்.
இதுதான் மெயின் பிளேயர்ஸு. கார்மெண்ட் ஸ்டாக்கு என்றைக்குமே நான் தொட்டது கிடையாது.
டாடா ஸ்டீல் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க. பிஇ வந்து ஃபிஃப்டி செவன் இருக்கு sir.
ஆமாம், ரொம்ப expensive.
SAIL,
SAIL garment company எனக்கு வேணாம்.
Jindal Steel and Power Limited,
வேணாம்.
National Aluminium Company Limited, Hindustan Zinc Limited, N M D C Limited.
வேணாம். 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 Garment company.
Okay sir, fine. So இதுதான் மெட்டல்ஸ் அண்ட் மைனிங்ஸில் இருக்கக்கூடிய கேள்விகளில் இந்த ஸ்டாக்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் சார் இந்த வாரத்துக்கான கேள்விகள். நன்றி உங்களுடைய விளக்கங்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.